ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இறால் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னா, இனிமேல் இறால் வாங்கினா இப்படி செஞ்சு பாருங்கள். இனிமேல் இறாலை எங்கே பார்த்தாலும் விட மாட்டீங்க, அப்படி இருக்கும் இந்த இறால் தொக்கு. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. அது பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் எடுத்து போட போகிறோம். பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் அடுத்து தக்காளி தான், நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த இறால் தொக்குனா என் உசுருன்னு சொல்லலாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த இறால் தொக்கு இருந்தால் வேறு எந்த குழம்புமே எனக்கு தேவையில்ல. இனிமேல் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கும் வேறு எதுவும் தேவைப்படாது. இவ்வளோதான். இப்போ தக்காளியும் நல்லா வந்துடுச்சு. இப்போ எடுத்து வச்ச இறால் எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இறாலும் நல்லா வதக்கிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான மசாலா தான் போட போகிறோம். இப்போ இதுலேயே இந்த இறால்லேயே கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அதுலேயே இதில் வெந்திருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூனு தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுட்டு இதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விட்டுட்டு இப்போ நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குன்னு. பார்த்தோன்னே சாப்பிடணும் போல தானே இருக்குது. எனக்கு இது மட்டும் போதும். எப்போ கிளப்பி சாப்பிட சொன்னாலும் நான் சாப்பிடுவேன் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த இறால் ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் பூண்டு நச்சு போட்டுக்கோங்க. பூண்டு நச்சு கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச மல்லி இலையை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை ஒரு சுடு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye.